ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. கருமுட்டை வெடிக்கணும், குறிப்பாக கருமுட்டை நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோத் ஆகணும், சரிங்களா? சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்றப்போ வெறும் ஒன் மந்த்தில் ட்ரை பண்ணவங்களுக்கே நிறைய ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. அதனால அந்த வீடியோ போட்டுருக்கேன். நான் கமெண்ட்டை ஸ்க்ரீனில் அப்புறமா காட்டுறேன், சரிங்களா? ஒன் மந்த் நீங்கள் ப்ராப்பராக ட்ரை ட்ரை பண்ணிங்க அப்படின்னாவே சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாம். உங்கள் உடம்புல என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலுமே இப்போ நான் சொல்கிறத வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்றப்ப சீக்கிரமாக குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்றப்ப ஹாஸ்பிட்டலை நம்புவோம், டேப்லெட்டை நம்புவோம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருளை வச்சு எப்படி ப்ரெக்னென்ட் ஆகுறதுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நான் அப்படிப்பட்ட கிராம்பு ஐந்தே ஐந்து கிராம்பு வச்சு நீங்கள் எப்படி சிம்பிளாக ப்ரெக்னென்ட் ஆகிறது அப்படின்றது சிம்பிளாக சொல்ல போகிறேன். இது வந்து நான் கிராமப்புறம் அப்படின்றதால எங்கள் கிராமப்புறத்து சைடில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதம் தள்ளி போகுதுன்னாவே இதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை சீக்கிரமாக குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கல்யாணம் ஆன அந்த ஒரு மாதத்துலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை நான் கண்கூட பார்த்தேன், அதனால தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்டில் வந்து இது நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு மாதிரி கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது, இதனால் உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சு தான் காட்டணும்னு சொன்னீங்கன்னா ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். பட் இதை நான் வாயில் சொன்னால் உங்களுக்கு கிளியராக புரியும், சரிங்களா? என்னன்றது சொல்கிறேன். எல்லார் வீட்லேயுமே கிராம்புன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? கிராம்பு இல்லாமல் இருக்காது. கிராம்பு வந்து மருத்துவ ரீதியாக நிறைய பலன்கள் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம பல்லு வலியெல்லாம் கூட நிறைய கிராம்பு வைப்போம் இல்லைங்களா? கிராம்புக்கு அவ்வளோ பவர் அதிகமாக இருக்குது. ஸோ கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்றப்ப கருமுட்டை வெடிக்கும், ஓவுலேஷன் நடக்கும், கரு பதிதல் நடக்கும், இர்ரெகுலர் பீரியட்லாம் சரியாகும். உங்கள் உடம்புல எல்ஹெச் கரு பதியணும், கருமுட்டை உருவாகணும், நம்மளுக்கு ப்ராப்பராக ஓவுலேஷன் நடக்கணுன்றப்போ நம்மளோட எல்ஹெச், நம்ம உடம்புல எல்ஹெச்ன்ற ஹார்மோன் வந்து சுரக்கணும். அந்த கிராம்பு வந்து என்ன பண்ணும், நம்ம உடம்புல ஹெல்மெட் எல்ஹெச்ன்ற ஹார்மோனை சுரக்க வைக்கும். அது என்ன எப்படி பண்ணுறது சிம்பிளாக ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, ஒரு சின்ன அழகான ஒரு டம்ளரில் க்ளீனாக தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமாக நல்லா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் அஞ்சே அஞ்சு கிராம்பு, அந்த தலை உடையாமல் வால் உடையாமல் நல்லா அழகாக முழுமையாக ஒரு அஞ்சே அஞ்சு கிராம்பு போட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. குழந்தைங்க யாராவது இருந்தால் கொட்டிட்டு போகிறாங்க, வீட்டில் இருக்கவங்க யாராவது கொட்டிட்டு போகிறாங்க, எடுத்து ஒரு மூலையில் எங்கேயாச்சும் வச்சுருங்க. காலை தூங்கி எழுந்து வந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி முகம் கல்லாம் கழுவிட்டு பூஜை அறையில் போய் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு சின்ன பாத்திரத்தை, இப்போ தண்ணி இருக்குல்லையே, அந்த தண்ணியை ஒரு சின்ன பாத்திரத்தில் அடுப்பு மேலே வச்சு நல்லா கொதிக்க விடணும். ஆல்ரெடி அந்த தண்ணியில் வந்து கிராம்போட எசன்ஸ் வந்து இறங்கியிருக்கும். நீங்கள் கொதிக்க வைக்கும்போது இன்னும் பயங்கரமாக எசன்ஸ் வந்து இறங்கியிருக்கும். இதை நீங்கள் குடிக்கணும், எம்டி ஸ்டொமக்கில் ஆற வச்சு. எப்போல்லாம் குடிக்கணும், எப்போலேருந்து குடிக்கணும்னு ஷேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு மாதவிடாய் முடியுது இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு, ஒரு சில பேருக்கு மூணு நாள், ஒரு சில பேருக்கு அஞ்சு நாள். ஸோ மூணு நாளுன்றப்போ மூணு நாள் முடிஞ்ச நாலாவது நாள் ஸ்டார்ட் பண்ணும். அஞ்சு நாள் இருக்கிற அஞ்சு நாள் எனக்கு மாதவிடாய் ஆகுன்றவங்க ஆறாவது நாள் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்போ மாதவிடாய் முடியுதோ அது மறுநாள் ஸ்டார்ட் பண்ணும். உங்களுக்கு ஓவலேஷன் நடக்கிறது இப்போது உங்களுக்கு எப்போ பீரியட் ஆகுது அப்படின்றப்போ நீங்கள் ஓவலேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருப்பீங்க. ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஓவலேஷன் தெரியாமல் இருக்காது. அந்த ஓவலேஷன் உங்களுக்கு நடக்க போகுதுன்றப்போ உடம்புல டெம்பரேச்சர் அதிகரிக்கிறதும் வெள்ளைப்படுதலும் இருக்கும். அந்த மாதிரி ஓவலேஷன் நடக்குது அப்படின்றப்போ நடக்கிற நாள் வரையும் குடிக்கணும், அதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது. உங்களுக்கு கிளியராக சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஓவலேஷனுக்கு அப்புறம் இதை குடிக்கக்கூடாது. பீரியட் ஆனால் மூணாவது நாள் வந்து குடிக்க ஆரம்பிக்கணும். பீரியட் ஆகலாம் அஞ்சாவது நாள் வந்து குடிக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு எத்தனை நாள் வந்து ப்ளீடிங் ஆகுதோ அத்தனை நாள் கழிச்சு நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. உடம்பு ஒரு மாதிரி புத்துணர்ச்சியாக இருக்கும். எனக்கு வந்து இதுவரை எக்கு வந்து க்ரோத் ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியே கிடையாதுன்றவங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி அழகாக வளரும். நான் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு, அதனால தான் வீடியோ திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன். நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் ரொம்ப எளிமையான முறையில் நம்மளை சுற்றி இருக்குங்க. அந்த நிறைய பேர் கண்ணு கொடுத்து கூட பார்க்க மாட்டாங்க, காதை கொடுத்து வாங்கவே மாட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நீங்கள் வந்து ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் உடம்புல ஒரு ஒரு விஷயம் டக்குன்னு ஏற்றுக்கணும். நம்ம ஒரு ஒரு உடம்பு ஒரு ஒரு மாதிரி. ஸோ ஒரு சில பேருக்கு ஒன் மந்த் ட்ரை பண்ணாவே ரிசல்ட் கிடச்சிரும். இன்னும் ஒரு சில பேருக்கு டூ மந்த் ட்ரை பண்ணால் ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் ஒரு சில பேர் three three times three month. So அதனால் ட்ரை பண்ணுங்க. இப்போ தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறதால என்ன ஆகிட போகுது, ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது இல்லையா? ஸோ இதை குடிச்சு டீ காஃபி குடிக்கலாமா, இது குடிச்சிட்டு நான் சாப்பிடலாமா? நீ காலையில் எழுந்தோடனே எம்டி ஸ்டமக்கில் குடிக்க போறீங்க, குடிச்சு அதுக்கப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்க. ஒருவேளை எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, ஒரு மாதிரி சவ்வுன்னு இருக்குன்றவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு லெவன் ஓ கிளாக் டைமிங் இருக்கலாம், அந்த டைமில் கூட குடிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. பட் நம்ம எம்டி ஸ்டமக்கில் குடிக்கும் பொழுது இன்னும் ரொம்ப பவர்ஃபுல் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய் தண்ணி ஷேர் பண்ணேன் இல்லையா, ஓக்ரா வாட்டர். அந்த ஓக்ரா வாட்டரும் நீங்கள் அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், இதையும் நான் ஃபாலோ பண்ணலாமான்னா, நீங்கள் ஏதாச்சும் எல்லாருக்குமே இப்போ எதுக்கு இது மாதிரி நிறைய சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே எல்லாமே செட் ஆகுது. ஒரு சில பேருக்கு ஓக்ரா வாட்டர் செட் ஆகும், ஒரு சில பேருக்கு இந்த க்ளோ வாட்டர் கிராம்பு தண்ணி செட் ஆகும். உங்களுக்கு எது செட் ஆகும் ஏதாச்சும் ஒன்று ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். சரி, தண்ணியை குடிச்சா மட்டும் ப்ரெக்னென்ட் ஆகிடுமா அப்படிலாம் கிடையாது. தண்ணியை கரெக்டாக குடிக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு நல்லா இப்போ மாதவிடாய் ஆகுதுன்றப்ப நமக்கு நல்லா ப்ளீடிங் ஆகணும். அதுக்கு நம்ம உடம்புல போதுமான அளவு சத்துக்கள் இருக்கணும். அதனால ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுற ஃபுட் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். கண்டிப்பாக இப்போ ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க என்னெல்லாம் சாப்பிட்றாங்களோ, பாதாம், காய்கறிகள் சாப்பிடுவாங்க, நட்ஸுங்க சாப்பிடுவாங்க, ஜூஸ் குடிப்பாங்க. அது மாதிரி உங்கள் உடம்பு ஹைட்ரேட் நல்லா நீர் நீரேற்றமாக வச்சுக்கோங்க. நீங்களும் ஹாப்பியாக இருங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க, ரொம்ப ஃப்ரீயாக ரெஃப்ரெஷ்ஷாக இருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, நீங்கள் ரொம்ப எதுக்குமே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறீங்கன்னா இதனாலவே ஹார்மோன்லாம் இம்பேலன்ஸ் ஆகி நிற்கிற குழந்தை கூட நிற்க விடாமல் பண்ணிடும். தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்க. இந்த க்ளோ வாட்டர் ட்ரை பண்ணி நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், ஒன்பது வருஷம், பதினோரு வருஷம். கீழே கமெண்ட்ல வந்து இந்த வீடியோ போட சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்றப்ப பார்த்துக்கோங்க அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி டிலே ஆகுதுனப்போ நீங்கள் வெயிட் பண்ணவே கூடாது. டக்குன்னு போய் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடணும். வயிற்றுக்குள்ள ஏதாச்சும் கருமுட்டையில் ப்ராப்ளமா, இல்லை உள்ள ஏதாச்சும் பிரச்சனையா, இல்லை ஏதாச்சும் கட்டி ஏதாச்சும் வளருதா, என்ன பிரச்சனை, ப கர்ப்பப்பை வீக்காக இருக்கா அப்படின்றத ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடணும். ஓகேப்பா நார்மலாக இருக்குன்னு சொல்கிறப்போ நம்ம இது மாதிரி டேப்லெட்டும் எடுத்துக்கலாம், நேச்சுரலான முறையில எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நான் டேப்லெட்டும் எடுத்துக்கிட்டு இதையும் எடுத்துக்கிட்டு அப்படின்றப்ப என் உடம்புக்கு எதனா இது ஒரு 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 தண்ணி இருக்குது, அது ஒரு முக்கால் டம்ளர் ஒரு அரை டம்ளர் சுண்டுற வரையும் காய்ச்சி குடிக்க போகிறீங்க. இதனால உங்களுக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருப்பீங்க. தாராளமாக இந்த டிப்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக குழந்தை வரம் தள்ளி போயிருப்பீங்க, மனதளவில் ரொம்ப வீக்காக இருப்பீங்க. கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க, அம்மா அப்பா யாராக இருந்துமே இருந்தாலுமே ஒரு காலகட்டத்தில் நம்மளை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க குழந்தை இல்லைன்னு சொல்கிறத காட்டி. இப்போ ஒன்றுமே சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நம்மளை வந்து சந்தோஷத்தை கெடுக்கணுன்றதுக்காக என்னம்மா இத்தனை வருஷம் ஆயிடுச்சு குழந்தை நிற்கலன்னு வந்து கேட்டுருவாங்க. நம்ம என்ன என்ன பண்ணுவோம், அப்படியே டல்லாயிடும். அதெல்லாம் வேண்டாம், பிரிஸ்கா இருங்க. ஆமாம் நிற்கலை நிற்கும் சீக்கிரம் அப்படின்ட்டு பதில் கூட சொல்ல வேண்டாம், நீங்கள் அமைதியாக விட்டுருங்க, அதை ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க. ஏன்னா என் அக்கா ஒருத்தவங்களுக்கு வந்து பதினாலு வருஷமாக குழந்தை இல்லை, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க தான் எனக்கு இந்த உலகத்திலே பார்த்த ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. அவங்களுக்கு மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெளியே அவங்க ஒருத்தர்கிட்ட கூட இது ஒரு கஷ்டமாக காமிச்சிக்கிறதே கிடையாது. அவ்வளோ சந்தோஷமாக தேட்டருக்கு போவாங்க, மாலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, விரதம் இருப்பாங்க, அவங்க லைஃப் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? அது குழந்தை வரம் தள்ளி போச்சுன்னே அவங்க ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய கஷ்டம் இருக்கும். ஸோ அதனால் இப்போது அவங்க அவங்க வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் ஃபைனான்ஸ்லாம் கொடுப்பார் இல்லையா, அது மாதிரி தொழிலெலாம் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி ஃபைனான்ஸில் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கராராக தான் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க பணம் கொடுத்துருக்காங்க, கரெக்டான டைமில் திரும்பி வரணும். ரொம்ப அதிகமாகலாம் கொடுப்பாரு, கம்மியான இதுக்கு தான் கொடுப்பாரு. ஸோ அது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவன் அவர் அந்த மாதிரி கொடுக்குறான் அதனால தான் அவனுக்கு குழந்தை நிற்கல அப்படின்னு கூட சொன்னாங்க. ஸோ சொல்கிற வாய் வந்து சொல்லினே இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, பதினாலு வருஷம் கழிச்சு அவங்க இப்போ அவங்களுக்கு கல்யாணம் டுவெல்த்து படிக்கிறப்ப பண்ணாங்க. அவங்க நாலு இது நடுவில் மூணு டிகிரி முடிச்சிருக்காங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க, சும்மாலாம் இல்லை. இதெல்லாம் முடிச்சுட்டு கூடவே என்னென்னவோ பண்ணுறாங்க. பண்ணின்னு டக்குன்னு அழகாக குழந்தை நின்றுச்சு. உங்களுக்கு புரியுதுங்களா அவங்க எப்படி இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு? சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த குழந்தை நின்று போச்சுன்றதை மட்டுமே மைண்டில் வாங்கிக்கின்னு வேற எதையுமே பண்ணுறதே கிடையாது. உங்களுக்குன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க, படிங்க, இல்லை குரூப் எக்ஸாம்லாம் வந்து அதுக்கு படிங்க, இல்லை ஆரி ஒர்க் கற்றுக்கோங்க, எதாவது ஒன்று பண்ணுங்க. ஓவலேஷன் டைமில் மட்டும் ஆரி ஒர்க்லாம் போட வேணாம், உடம்பு இன்னும் ரொம்ப ஹீட் ஆகிடும். மற்றபடி ஏதாச்சும் உங்களுக்குன்னு ஒரு செடி வளர்க்குறது, வீட்டில் பெயிண்டிங் எதனா பண்ணி அழகாக மாட்டி வைக்கிறது, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதோ ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much, bye.